என்னப்பா தேடுற?
உங்க செல்போன் தான் தாத்தா தேடுறேன்.
செல்போனா? ம்.
தாத்தா உங்க ஃபோன்ல ஆங்க்ரி பேர்டு கேம் இருக்கா?
இல்லையே.
Bubble shooter, Temple Run, Subway Surf.
ம். எந்த கேமும் இல்லப்பா.
நெட் கனெக்ஷன் ஆச்சும் இருக்கா தாத்தா? நான் டவுன்லோட் பண்ணிக்கிறேன்.
அதெல்லாம் வச்சு நான் என்னப்பா பண்ண போறேன்?
அப்புறம் எதுக்கு உங்களுக்குலாம் டச் செல்லு?
ம், அது சரி.
ம். கேரம் போர்டாச்சும் விளையாட தெரியுமா தாத்தா?
ம், விளையாடலாமே.
இருங்க, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
ம்.
கிழக்கு சூரியன் எட்டு வச்சு நடக்கிறான். காட்டு பூக்களின் காதல் முகம் ரசிக்கிறான். கிழக்கு சூரியன் எட்டு வச்சு நடக்கிறான். காட்டு பூக்களின் காதல் முகம் ரசிக்கிறான். மலர்களின் மடியிலே பனித்துளி போலவே உயிர்களின் விளிம்பிலே உட்கார்ந்து சிரிக்கிறான். கிழக்கு சூரியன் எட்டு வச்சு நடக்கிறான். காட்டு பூக்களின் காதல் முகம் ரசிக்கிறான். காதல் முகம் ரசிக்கிறான்.
நீ இங்கே இரு, ஆளுங்க வேலை செய்கிறாங்க, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
நானும் வரேன் தாத்தா.
வெயிலா இருக்குதுப்பா.
பரவாயில்ல தாத்தா.
சரி சரி, இரு, போகலாம். இதை வந்துடுறேன்.
ம்.
இதை பிடிச்சிக்க, போலாம்.
எப்படி தாத்தா இந்த கொடையை செஞ்சீங்க?
அந்த பப்பாளி மரத்து இலையில இருந்து தான்பா செஞ்சேன்.
எங்க வீட்டுக்கிட்டேயும் இந்த மரத்தை நடுங்க தாத்தா. என் ஃப்ரெண்ட்ஸுங்களோட கொடை செஞ்சு விளையாடணும்.
நட்டுலாமே. நான் ஊருக்கு வரும்போது சொல்லுப்பா.
எப்போ தாத்தா ஊருக்கு வருவீங்க?
இந்த வயல் வேலையெல்லாம் கொஞ்சம் முடியட்டும், நான் வரேன்.
தாத்தா ஆளுங்க வேலை செய்யறத நான் போய் பார்த்துட்டு வரேன். நீங்க உட்காருங்க நிழல்ல.
ஆ,
மகிழ்ச்சியின் பறவையோ விண்ணை தொடத்தாவுது, மனதினில் சாரலோ வேர்வரை தூவுது. கிழக்கு சூரியன் எட்டு வச்சு நடக்கிறான், காட்டுப்பூக்களின் காதல் முகம் ரசிக்கிறான், காதல் முகம் ரசிக்கிறான்.
இதான் கேரம் போர்டா?
தாத்தா கொடமரம் நடுறேன்னு சொன்னீங்களே.
கொடமரமா? ஓ, பப்பாளி மரத்தை சொல்றியா?
ஆமாம் தாத்தா.
நர்மதா, நர்மதா,
சொல்லுங்கப்பா.
மாப்பிள்ளை கிட்ட சொல்லி வரும்போது ஒரு பப்பாளி பழம் வாங்கிட்டு வர சொல்லுமா.
சரிங்கப்பா.
நாம விதைக்கிற இடத்த பார்த்துட்டு வந்துடலாம், வா.
ஆ தாத்தா இங்கே தான் விதை போடணுமா?
ஆமாப்பா, பழத்தில் இருக்கிற விதையை கொண்டு வந்து பரவல்ல போடணும்.
ம் ம்
நிறைய செடி முளைக்கும்.
ம்
நமக்கு தேவையானதை பிடுங்கி நட்டுக்கலாம்.
ம்
மறுபடியும் தாத்தா ஊர்ல இருந்து வருவன்ல, அப்போ கொஞ்சம் எருவை எடுத்துட்டு வந்து போடுறேன்.
ம் ம்.
அப்புறம் பாரு, சும்மா மரம் தள தளன்னு வளரும்.
தாத்தா மரம் என் உயரம் வந்த உடனே இலைய உடச்சி கொடை செய்யலாமா?
முதல்ல மரம் நல்லா வளரட்டும், அப்புறம் அதை பார்த்துக்கலாம்.
ம். தாத்தா அப்பா வந்துட்டாங்க. அப்பா பழம் வாங்கிட்டு வந்துட்டீங்களா?
ஆ, வாங்கியாச்சு. இந்தா அம்மாட்ட போய் கொடுப்பா.
ம். அம்மா அம்மா கத்தி எடுத்துட்டு வாங்க.
ஏன்பா அவசரப்படுற? ஏன் படியிலே உட்கார்ற? உள்ள போப்பா.
ஏன்டா கத்துற?
குடுங்கம்மா.
கையை கிழிச்சுக்காத, இரு நானே கட் பண்ணி தரேன். கொடு. பக்கத்துல வா, இப்படி உட்காரு.
ம் ம்.
கட் பண்ணலாமா?
தாத்தா விதையே இல்லை தாத்தா.
என்ன எல்லாரும் படத்தையே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க?
பேரன் பப்பாளி மரம் வளர்க்கணும்னு ஆசைப்பட்டான், அதான் உங்களை பழம் வாங்கிட்டு வர சொன்னேன்.
ஓ, விதைக்கிறதுக்காக தான் வாங்கிட்டு வர சொன்னீங்களா? இனி வரும் காலத்தில் சுண்டைக்காயில் கூட விதையை பார்க்க முடியாது. விதை இருந்தாலும் முளைக்கிறதுக்கான வீரியம் இருக்காது. விதை வேணும்னா விதை கம்பெனிக்காரங்கிட்ட தான் கையேந்தணும்.
எங்க மாப்பிள, பப்பாளியை பொறுத்த வரைக்கும் ஒரு பழம் 1000 விதையை கொடுக்கும், ஒரு மரம் லட்சம் விதையை கொடுக்கும். விதையில்லா பழமா உற்பத்தி செய்ய வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? இத மக்கள் மேல உள்ள அக்கறைன்னு சொல்றதா, வியாபார சூழ்ச்சியா?
சூழ்ச்சி தான். தக்காளி விதை கிலோ 40,000 ரூபா, மிளகா விதை கிலோ 35,000 ரூபா. கோடி கோடியாக விதை கம்பெனிக்காரன் தான் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கிறான். ஆனால் விவசாயி கடன் சுமையால் தற்கொலை பண்ணி சாகறான். வீரிய ஒட்டு விதைகள் விவசாயிகளோட உரிமையை பறிச்சிருச்சு. விதை கம்பெனிகளோட கட்டுப்பாட்டுக்கு விவசாயம் போயிடுச்சு. இதை விட பெரிய கொடுமை மரபணு மாற்று விதைகள். பூச்சிகளை கட்டுப்படுத்த விதைக்குள்ளே விஷத்தை புகுத்துறானுங்களாம்.
ரசாயன உரங்களும் பூச்சிக்கொல்லி மருந்துகளும் உணவுல கலந்து புதுசு புதுசா நோய்களை உண்டாக்கிட்டு இருக்கு. போதா குறைக்கு இது வேற.
உயிர்களை பற்றின கவலை பன்னாட்டு விதை நிறுவனங்களுக்கு கிடையாது. உலகம் முழுக்க விவசாயத்தை தன் கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரணும், அதுதான் அவங்க ஆசை. மரபணு மாற்று விதைகள் வேண்டவே வேண்டாம்னு விவசாயிகள் மட்டுமில்ல, ஒவ்வொரு இந்தியனும் சொல்லணும்.
ஆமா, இது பாராளுமன்றம். நீங்க ரெண்டு பேரும் எம்பிங்கிற நினைப்புல பேசிட்டு இருக்கீங்களா? மரபணு மாற்று விதைகளோட கேடுகளை பத்தி பேசணும்னா பேசிக்கிட்டே இருக்கலாம். ஆனா அதுக்கெல்லாம் தீர்வு கிடைக்காது.
ஏன் கிடைக்காது?
எப்படி கிடைக்கும்?
ம். ம்.
இன்று உலக சமுதாயத்தை அச்சுறுத்திக் கொண்டிருப்பது மரபணு மாற்றப்பட்ட பயிர்கள். பிடி பயிர்கள் மரபு பயிர்களை தொற்றி அளிக்கின்றன.
ஐரோப்பிய நாடுகள் இவற்றை வேண்டாம் என்று வெறுத்து ஒதுக்கிவிட்டன. வேண்டாம் வேண்டாம், மரபணு மாற்றப்பட்ட அரிசி எங்களுக்கு வேண்டாம் என்று ஆசிய மக்கள் குரல் எழுப்புகிறார்கள். அவர்கள் நிறத்தால் வேறுபட்டிருக்கிறார்கள், ஆனால் மனத்தால் ஒன்றுபட்டிருக்கிறார்கள். எங்களுக்கு மிக புகழ்பெற்ற பாரம்பரியம் இருக்கிறது. பாரம்பரிய பயிர்கள் இருக்கின்றன, விதைகள் இருக்கின்றன, அவைகளை காக்கின்ற வழிமுறைகளும் எங்களுக்கு இருக்கிறது. எங்களுக்கு கம்பெனி லாபம் சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காக மரபணு மாற்றப்பட்ட பயிர்களை பயிர் செய்து எங்களையும் வரப்போகின்ற சந்ததியும் அழித்துக் கொள்ள வேண்டிய அவசியமில்லை என்று அந்த மக்கள் ஒரே குரலில் குரல் எழுப்புகிறார்கள். நீங்கள் செய்யப்போவது என்ன?